இறையேசுவில் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய விண்ணேற்ற திருநாளை நாம் இன்று கொண்டாடுகின்றோம். ஆண்டவருடைய விண்ணேற்றம் நாம் கொண்டாடுகின்ற இந்த தருணத்தில் இந்த விண்ணேற்றமானது நம்மோடு சொல்கின்ற ஒரு காரியம் உண்டு. நாமும் அவரை போல விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம். நாமும் அவரை போல விண்ணகத்திற்கு செல்வோம். நமது சுரியானி சபை தந்தையாகிய மார் அப்ரேம் கூறுகின்ற ஒரு காரியம் உண்டு. திருச்சபையை பொதுவாக இவ்வாறு கூறுவார்கள்: ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய உடல், தலையானவர் இயேசு கிறிஸ்து, அந்த தலைக்கு உடலாக இருக்கக்கூடியவர்கள் நாம். திருச்சபையில் உறுப்பினர்களாக இருக்கின்ற ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு பாகங்கள். பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுக பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் இறை வார்த்தையில் சொல்லுவார், நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய உடலினுடைய உறுப்புகள். ஒருவர் கை, மற்றொருவர் காலாக இருக்கிறார், நமது உடலுடைய மற்ற பாகங்களாக இருக்கிறார். அவ்வாறு விரல் முதல் நகம் வரை எல்லா அவர் தலையாக இருக்கிறார். இப்போது அப்ரேம் கூறுகின்ற காரியம் உண்டு. குழந்தை தாயின் கருவறையிலிருந்து வெளிவருகின்ற போது முதலில் சிரசானது வெளியே வருகிறது. தாயின் கருவறையிலிருந்து குழந்தையானது பிறக்கின்ற போது அதனுடைய சிரசானது முதலில் வெளியே வருகிறது. அதுபோல விண்ணேற்றம் அடைந்த இயேசு கிறிஸ்து, அதாவது இந்த நமது உடலினுடைய தலையாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து முதலிலேயே விண்ணேற்றம் அடைந்தார். அந்த விண்ணேற்றம் அடைந்தவர் மற்ற உடல் உறுப்புகளையும் மேலே கொண்டு செல்வார். மற்ற உடல் உறுப்புகளாக இருக்கிற நம்ம எல்லாரையும் சிரசு முதலே சென்று விட்டது, தலை வெளியே வந்து விட்டது என்றால் மற்ற உறுப்புகள் அனைத்தும் வெளியே வந்துதான் ஆக வேண்டும், உடல் முழுவதுமாக வெளியே வந்தே ஆக வேண்டும் என்பது போல சிரசான இயேசு கிறிஸ்து விண்ணகத்திற்கு சென்று விட்டார். உடல் உறுப்புகள் அனைத்தும் நிச்சயமாக விண்ணகம் அடையும் என்பதில் சந்தேகம் என்று இல்லை என்று அப்ரேமான அப்ரேம் தந்தை கூறுவார். அன்பானவர்களே, இது நாம் கொண்ட வேண்டிய நம்பிக்கையினுடைய அடையாளம். நமது வாழ்க்கையில் நாம் கடந்து வந்த பாதைகளில் எத்தகையதாக இருந்தாலும் பரவாயில்லை. நாம் இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தில் தொடக்க நூலில் நாம் வாசிக்கின்றோம் ஏனோக்கினை பற்றி கூறுகின்ற வார்த்தை. இந்த விவிலியத்தை முழுவதுமாக பார்க்கிற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைந்தார். வேறு ரெண்டு நபர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏனோக்கு ஏனோக்கு ஏனோக்கை பற்றி விவிலியத்தில் நாம் காண்கின்றோம். அவருக்கு அறுபத்தி ஐந்து வயதான போது அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. மெத்துசேலா என்ற பையன் பிறக்கின்றார். இந்த அறுபத்தைந்து ஆண்டுகளை பற்றி பர்டிகுலராக சிறப்பாக சொல்லுறதுக்கு காரணம் என்ன என்றால், அறுபத்தைந்து ஆண்டு காலம் அவருடைய வாழ்வானது மிகவும் தவறான பாவம் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தது. ஏனெனில் அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் அடுத்து முன்னூறு ஆண்டுகள் வாழ்ந்தார். மெத்துசேலா பிறந்த பின் முன்னூறு ஆண்டுகள் வாழ்ந்தார். அவர் கடவுளோடு நடந்தார் என்று சிறப்பாக எழுதப்பட்டிருக்கிறது.
அந்த மெத்துசேலா, அதாவது அதை பற்றி சபை தந்தையர்கள் கூறுகின்ற ஒரு காரியம் உண்டு. மெத்துசேலா பிறந்த போது அவருக்கு ஒரு வெளிப்படுத்தல் கிடைக்கின்றது. இந்த மகன் நூறு வயது ஆகின்ற போது இந்த உலகத்தை நான் தண்ணீரால் அழிப்பேன் என்று ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்துவதாகவும், அதை கேட்ட பின்னர் பயம் கொண்டவராக, உள்ளம் குத்தப்பட்டவராக தனது பாவ வாழ்க்கையிலிருந்து மாற வேண்டும் என்று உணர்வு கொண்டு ஏனோக்கு கடவுளோடு நடந்து சென்றார் என்று. அவ்வாறு கடவுளோடு நடந்து சென்ற மெத்துசேலாவை அவருக்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து வயதாகிற போது கடவுள் எடுத்துக்கொண்டார். இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம், அவர் கடவுள் அவரை எடுத்துக்கொண்டார், வேறு யாரும் பின்னர் அவரை பார்க்கவில்லை, கடவுள் எடுத்துக்கொண்டார். அதுபோல ஏலியா, நாம் ரெண்டு அரசர்கள் இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கின்றோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் அது வாசித்தோம். இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கின்றோம். ஏலியா இறைவாக்கினர், மிகப்பெரிய இறைவாக்கினர். அவருக்கு அவருடைய பிறப்பை பற்றி விவிலியத்தில் சொல்லப்படவில்லை, அவருக்கு இறப்பை பற்றியும் சொல்லப்படவில்லை. ஏலியா பிறந்தார் என்று சொல்லப்படவில்லை, ஏலியா காணப்பட்டார். விவிலியத்தில் அவ்வாறு தான் நாம் வாசிக்கிறோம். மேலும் இரண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிற போது ஏலியா சுழற்காற்றில் எடுத்து செல்லப்பட்டார், நெருப்பு தேர்கள் வந்து அவரை எடுத்து சென்றது என்று விவிலியத்தில் நாம் வாசிக்கின்றோம். அன்பானவர்களே, அவர் எடுத்து செல்லப்பட்டார். விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டதை காண்கின்ற ஏலிஷா இறைவாக்கினர் உண்டு. மற்ற பல இறைவாக்கினர் குழுவும் தூரத்தில் இருந்து கொண்டு இந்த நிகழ்வை கண்டு கொண்டிருந்தார்கள் என்று விவிலியம் சான்று கூறுகின்றது. அவர் ஏலியா அவ்வாறு விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டார். ஏலியாவை பற்றி காண்கின்ற போது அவர் கடவுளோடுக்கு பற்றுறுதியுடையவராக இருந்தார். ஒன்று அரசர்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினான்கு இறை வார்த்தைகளில் நாம் வாசிக்கிற போது ஒரே காரியத்தை தான் சொல்லுகிறது. ஆண் அதாவது மலை மேல் அமர்ந்திருக்கின்ற ஏலியா, அவர் அந்த மலை மேல் எதற்கு ஓடி சென்றார் என்று கேட்டால், மலை மேல் ஏன் ஏறி சென்றார் என்று கேட்டால், அவருடைய காலகட்டத்தில் இஸ்ரேல் மக்கள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், கடவுளையும் வழிபடுகின்றவர்களாக வழிபடுகின்றவர்களாக அதாவது ஆலயத்தில் வந்து திருப்பலி ஒப்பு கொடுக்கின்ற கொடுக்கவும் அதே நேரத்தில் மற்ற இடங்களுக்கு சென்று ஜாதகம் பார்ப்பது, கைரேகை பார்ப்பது, கிளிஜோஷியம் பார்ப்பது, தாயத்துகளை மந்திர சகடுகளை எல்லாம் கட்டுவது, வீட்டில் கொண்டு மந்திர இதெல்லாம் போடுறது, இது மாதிரிப்பட்ட காரியங்கள் செய்து கொண்டிருந்த நபர்களாக இருந்தார்கள். அவர்கள் மத்தியே வந்து ஏலியா சொல்லுவார், நீங்கள் இப்படி எத்தனை காலம் முன்னோட்டு செல்வீர்கள்? எத்தனை ஆண்டுகள் இவ்வாறு உங்களால் முன்னோக்கி செல்ல முடியும்? கடவுள் தான் உண்மை கடவுள் என்றால், ஆண்டவர் தான் உண்மையான கடவுள் என்றால் அவரை வழிபடுங்கள், அவருக்கு மட்டும் பணிந்து நடங்கள். இல்லை பாகால் தான் கடவுள் என்று நினைக்கிறீர்கள் என்றால் அவருக்கு பின்னால் செல்லுங்கள், ரெண்டு பேரையும் வழிபடாதீர்கள் என்று சொல்லிக்கொண்டு அவர் ஒரு அவர்களுக்கு ஒரு போராட்டத்தை அல்லது அவர்கள் முன்னால் ஒரு எனது போட்டியை வைக்கின்றார், அல்லது அவர்களுக்கு முன்னால் ஒரு எனது வெற்றி வைக்கிறது போல ஒரு காரியத்தை செய்கிறார். அதாவது விண்ணிலிருந்து தீயை கொடுக்கிற கடவுள் யாரோ, பலி ஒப்பு கொடுப்பதற்காக பலி பொருளை எடுத்து வையுங்கள், விண்ணிலிருந்து நெருப்பு மூலம் பதில் கொடுக்கிறவர் தான் உண்மையான கடவுள் என்று சொல்லிக்கொண்டு பலி ஒப்பு கொடுப்பதற்காக அழைக்கின்றார். பாகானுடைய பொய் இறைவாக்கினர்கள் அனைவரும் காளையை வெட்டி வைத்துவிட்டு பாகாலை நோக்கி அழைப்பார்கள். பாகாலே பதில் தாரும், நெருப்பை எங்களுக்கு அனுப்பும் என்று அழைப்பார்கள். ஆனால் பாகால் பதில் கொடுக்க மாட்டார். அப்போது ஏலியா அவர்களை மீண்டும் மீண்டும் கிண்டல் செய்து கொண்டே இருப்பார். அவர் தூங்குவாரா இருக்கும், அவர் சுற்றுலாவுக்கு போயிருக்கலாம், நீங்கள் அதனால் இன்னும் உரக்க குரல் எழுப்பி அவரை கூப்பிடுங்கள் என்று சொல்லி கிண்டல் செய்து கொண்டிருக்கிற போது இவர்கள் தங்களை கத்தியால் கிழித்துக் கொண்டு, சாட்டையால் அடித்துக் கொண்டு, இவ்வாறாக பல விதங்களில் அவர்கள் பாகாலே எங்களுக்கு பதில் தாரும் என்று அழைத்து ஜெபிப்பார்கள். ஆனால் அவன் கடவுள் அல்ல, அதனால் அவர்களுக்கு பதில் கிடைக்காது. காலை முதல் மதியான வேளை வரை அவர்கள் ஜெபிப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு பதில் கிடைக்காது. விவிலியத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அடுத்து மூன்று மணி நேரமாகின்ற போது ஜெபிப்பதற்கான நேரத்தில் ஏலியா பனிரெண்டு கற்களை எடுத்து வைத்துக் கொண்டு காளையை வெட்டி நொறுக்கி எடுத்து வைத்து மக்களிடம் கூறுவார், தண்ணீரால் இதை நிரப்புங்கள். தண்ணீர் தண்ணீர் நிரப்பி சால்கள் முழுமா முழுவதும் நிறைந்திருக்கிற போது ஏலியா அழைப்பார், ஆண்டவரே எனக்கு பதில் தாரும் என்று. உடனடியாக விண்ணிலிருந்து நெருப்பு இறங்கி அந்த பலிபொருளையும் சுற்றியிருந்த நீரையும் வற்ற செய்தது என்று நாம் காண்கின்றோம். உடனடியாக ஏலியா கூறுவார் இஸ்ரேல் மக்களோடு, இவர்கள் பொய் இறைவாக்கர்கள் என்பதை புரிந்து கொண்டீர்கள், இவர்கள் எல்லாரையும் கொல்லுங்கள் என்று மக்கள் வாளெடுத்து நானூறு பேரை கொல்வார்கள். இதனை காண்கின்ற போது ஜெசபல், அன்று அரசியாக இருக்கிற ஜெசபல் கூறுவார், ஏலியாவை கொல்ல வேண்டும், ஏலியாவை நான் நாளை காலை பொழுதுக்கு முன் கொன்று விடுவேன் என்று. இதனை கேட்டு பயந்து ஓடுகின்ற ஏலியா அந்த மலை மேல் ஏறி ஒளிந்திருப்பார். இதுதான் சூழ்நிலை. ஆம், ஏலியா மலை மேல் ஏறுவதற்கு காரணம், மலை மேல் இருக்கிற ஏலியாவை ஆண்டவர் சந்திக்க வருவார். சந்திக்க வந்து ஆண்டவர் கேட்கின்ற அவர் ஆண்டவர் கேட்கின்ற கேள்வி, நீ இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்கின்ற போது ஏலியா கூறுகின்ற பதில்,
படைகளின் கடவுளாய்
படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் மீது நான் பேரார்வம் கொண்டிருக்கிறேன்.
ஆண்டவர் மீது நான் பேரார்வம் கொண்டு.
படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் மீது நான் பேரார்வம் கொண்டிருக்கிறேன். பதினாலாம் வசனம்.
அதற்கு அவர், படைகளின் கடவுளாகிய ஆண்டவர்
அதற்காக படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் மீது
பேரார்வம் கொண்டவனாய் இருந்து வருகிறேன்.
பேரார்வம் கொண்டவனாக நான் இருந்து வருகிறேன். அன்பானவர்களே, போதும்.
ஆனால்.
அன்பானவர்களே, விண்ணேற்றம் அடைந்த அல்லது விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்ட ஏலியாவானாலும் சரி அல்லது ஏனோக்கானாலும் சரி, கடவுள் மீது பேரார்வம் கொண்டவர்களாக, கடவுளோடு நடந்தவர்களாக, கடவுளுக்கு அஞ்சுகின்றவர்களாக, கடவுளுக்கு கீழ்ப்படுகின்றவர்களாக, அவரது கட்டளைகளை தங்களது வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தார்கள். அவரது கட்டளைகள் தான் வாழ்க்கையினுடைய லட்சியம், அதை நிறைவேற்றுவதுதான் வாழ்க்கையினுடைய குறிக்கோள், அதை மீறுவது அல்ல என்பதை உணர்ந்தவர்களாக வாழ்ந்தார்கள். அவ்வாறு வாழ்ந்தவர்களை ஆண்டவர் விண்ணகத்திற்கு எடுத்து சென்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய விண்ணேற்ற திருநாளை கொண்டாடுகின்ற இந்த தருணத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தையோடு இணைந்திருந்தார் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். அவரால் அழைக்கப்பட்ட, திருமுழுக்கு பெற்று அவரால் அபிஷேகம் செய்யப்பட்ட நாம், அவரது உடலுடைய உறுப்புகளாக இருக்கிற நாம் அந்த உறுப்பை விட்டு பிரிந்து போகக்கூடாது. அந்த உறுப்போடு இணைந்திருக்க வேண்டும்.
இந்த கையை முறிச்சு விட்டா, இந்த கையை இதுல இருந்து கட் பண்ணி எடுத்து விட்டா, இந்த கைக்கு அடுத்து இந்த பாகத்துக்கு உயிர் இருக்குமா? செயல்பாடு இருக்குமா? இருக்காது. அதுபோலதான் அன்பானவர்களே, நாமும் திருச்சபையிலிருந்து ஏதாவது சின்ன சின்ன குறைகளுக்காக, சின்ன சின்ன காரியங்களுக்காக கோபத்தோடு வெறுப்போடு ஆலயத்தை விட்டு திருச்சபையை விட்டு அகன்று போய் இருந்தோமானால் இந்த உயிர் நமக்கு இருக்காது. இந்த உயிர் நமக்கு இருக்காது. இந்த சிரசிலிருந்து, சிரசாகின்ற கிறிஸ்துவிலிருந்து வருகின்ற உயிரூட்டம் நமக்கு இருக்காது. நமது வாழ்க்கை அடுத்து அழிந்து போகின்றதாக இருக்கு. அந்த உடம்பு அப்படிதான், உயிர் போயாச்சுன்னா செதலரிச்சு போகக்கூடியதுதான், புழு அரிச்சு போகக்கூடியதுதான், மண்ணோடு மண்ணா மக்கி போகக்கூடியதுதான். அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கை மாறும். ஆகையால் அன்பானவர்களே, இந்த விண்ணேற்ற திருநாளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், சிரசாகின்ற கிறிஸ்துவோடு நாம் இணைந்திருந்து அந்த சிரசு போனது போல விண்ணகத்திற்கு ஏறி செல்ல நாம் அழைப்பு பெறுகின்ற அன்பானவர்களே, இந்த கடன் திருநாட்கள் நாம் காணுகின்ற இது இன்றைய நாள் கடன் திருநாள். ஆண்டவருக்கு சிறப்பாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நாள், அவரை புகழ வேண்டிய, மகிமைப்படுத்த வேண்டிய, நாம் குறிப்பாக அவருக்காக தனிப்பட்ட நேரத்தை ஒதுக்க வேண்டிய நாள். ஆனால் நாம் இவ்வளவு பேராவது வந்திருக்கிறோமே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இனியும் இந்த வராதவர்களை கூட்டி சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு. ஏனெனில் இந்த உடம்பில் ஒரு பாகம் நமக்கு நம்ம நமக்கு தெரியும், கையில கையில காயம் பட்டிருந்தா கை மட்டும் இல்லை வேதனை அனுபவிக்கிறது, இந்த உடம்பு மொத்தம் வேதனை அனுபவிக்கும். அதுபோல நம்ம உடம்பினுடைய உறுப்பா இருக்கிற இன்னொரு சகோதரன் ஆலயத்திற்கு வராத போது அந்த வேதனை நம்முடைய வேதனையாக மாற வேண்டும். அந்த நோய் நம்முடைய நோயாக மாற வேண்டும். அந்த குறை நம்முடைய குறையாக மாற வேண்டும். அந்த உணர்வு நாம் பெறுகின்ற போதுதான் நாம் அந்த சிரசனுடைய உறுப்புகளாக மாறுகின்றோம். அந்த உ- உணர்வு நமக்குள் வராதவரை நாம் அந்த உறுப்பை தனியாக நினைத்துக் கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறோம், அல்லது இந்த என்னுடையது அல்ல என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நிலை நமக்கு வரக்கூடாது. நாமும் பிறரையும் கூட்டி சேர்க்கின்றவர்களாக இந்த சிரசோடு சேர்ந்து விண்ணகத்திற்கு நாம் இந்த உலகத்தில் உள்ள, குறிப்பாக நமது சபையில் உள்ள அனைவரையும் நமது ஆலயத்தில் உள்ள அனைவரையும் கூட்டி சேர்க்கின்றவர்களாக, கொண்டு செல்கின்றவர்களாக மாறுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.